இன்றைக்கி prawn gravy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக பண்ணிடலாம். இது ஒருத்தருக்கு வேணுங்கிற அளவு எடுத்திருக்கேன். ஒருத்தர் ரெண்டு பேர் சாப்பிட்லாம். நூற்றம்பது கிராம் ப்ரான் எடுத்திருக்கேன். வெள்ளைப்பூடு ஒரு அஞ்சு வெள்ளைப்பூடு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், சீரகம் அரை டீஸ்பூன் அளவு தாளிக்கிறதுக்கு வேணும். இஞ்சி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து புளிப்பு தக்காளின்றதுனால பாதி தக்காளி எடுத்திருக்கேன். ஆப்பிள் தக்காளி இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். கரம் மசாலா தூள் வந்து முக்கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதோட மல்லி மல்லி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து காய வச்சுருக்கேன். வெள்ளைப்பூடு இஞ்சியும் போட்டு வதக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கிறேன். இந்த மசாலா தூளையும் போட்டு பச்சை வாடை போகிற வரைக்கும் கிண்டி விடுங்க. இப்போ இதை நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். சீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லியோ கருவேப்பிலையோ கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறது சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலா போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்ற போகிறேன். இன்னொரு கொதி கொதிக்கட்டும். இப்போ ப்ரான் சேர்த்து வேக விடலாம். ப்ரான் வந்து உடனே வெந்துடும், மீன் மாதிரி வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும். அதனால் ரொம்ப நேரம் வேக விட வேண்டாம்.
ப்ரான் போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் உப்பும் காரமும் போதுமான்னு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ அஞ்சு நிமிஷம்.
சும்மா அடுப்பை கூட வச்சு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அமர்த்திடலாம். prawn curry ரெடி ஆயிடுச்சு. இப்போ prawn gravy ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பட்டர் மேலாக சேர்த்துக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும். இதை செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.